விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
முதல்ல இந்த பெங்களூர்ல நடந்திருக்கிற இந்த குண்டுவெடிப்பு வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. வட மாநிலங்கள்ல விட இப்ப வந்து தென் மாநிலங்கள்ல தான் மிகவும் அதிகமான இது மாதிரி குண்டு வெடிப்புகள் வந்து அதிகமாக நிகழ்வதை நம்மால் வந்து பார்க்க முடிகின்றது. தீவிரமாக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம பார்த்தோம் போதைப் பொருள் கடத்தலாக இருக்கட்டும், இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தியிருக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு ஒரு தீவிரவாத இயக்கங்கள் வந்து செயல்படுவதற்கான முக்கியமான ஒரு பணம் வந்து சேர்க்கக்கூடிய பணத்தை வந்து ரெவென்யூ உண்டாக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல். அந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு வந்து தென் மாநிலங்கள் மிகப்பெரிய ஒரு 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 ஆங்கராக, ஒரு முக்கிய முக்கியமான ஒரு ஒரு இடமாக வந்து திகழ்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நடந்த அந்த ஃபுட்டேஜஸ் வந்து நான் பார்த்தேன். அந்த ஹோட்டல்ல அந்த குண்டு வெடிப்பு நடந்ததை வந்து சிசிடிவியோட வந்து வெளியிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளியரா தெரிஞ்சுது. ஸ்டார்டிங்ல வந்து இது வந்து ஒரு சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நிச்சயமாக இது வந்து சிலிண்டர் வெடிப்பு கிடையாது. ஏன்னா சிலிண்டர் வெடிப்பு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிலிண்டர் வெடி வெடிக்கும் பொழுது அந்த இடம் முழுக்க வந்து தீ ஜுவாலையால் முழுமையாகவே வந்து அது வந்து கவர் ஆகும். எல்லா இடத்துலயும் வந்து நெருப்பு இருக்கும். அது வெடிக்கும் பொழுது புகையோடு சில ஒரு சின்ன ஒரு நெருப்பு ஒரு ஒரு கொழுந்து வந்து ரெண்டு புறம் மட்டும் இருக்கு, நாலு பக்கமும் வந்து ஒரு ஒரு புகை வந்து மூட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெடிப்பு வந்து நிகழ நிகழாது. ரெண்டாவது, சிலிண்டர் வெடிப்புக்கு பின்பு வந்து இந்த வாமிட்டிங் சென்சேஷன் அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கும் அந்த கேஸோட அந்த தாக்கத்தினால. அது மாதிரி எதுவும் வந்து நடக்கல. அந்த வெடிக்கும் பொழுது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தீப்பிழம்பு வருது, அதை சுத்தி வந்து நம்ம பார்த்தோம்னா அந்த புகை மூட்டம் வந்து காணப்படுகின்றது. ஆக நிச்சயமாக இது வந்து சிலிண்டர் வெடிப்புக்குங்கிறது வந்து கிடையாது. இரண்டாவது வந்து அவங்க இருக்கக்கூடிய முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து ஹை இன்டென்சிட்டி ஐஇடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஹை இன்டென்சிட்டி ஐஇடிங்கிறதுல வந்து என்னுடைய கருத்து வந்து மாறுபட்ட கருத்து இருக்கின்றது. ஏன்னா அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அந்த ஃபுட்டேஜஸ்ல, சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல லோ டு மீடியம் அந்த கேட்டகரியில இருக்கிற ஐஇடி தான் அதுல வந்து யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கம் வந்து கிடையாது. ஹை இன்டென்சிட்டிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த பிளாஸ்ட். ஆனால் நிச்சயமாக இம்ப்ரூவைஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் ஐஇடி அப்படிங்கிறது அந்த ஒரு டிவைஸ் வச்சுதான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐஇடியை வச்சு வந்து செஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக நம்மால் கூற முடியும் இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீவிரவாதத்தினுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு ஐஇடி டிவைஸை யாராலையும் வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டட் ஆனது. ஆகையால் அந்த நடந்திருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய தீவிரவாத கும்பலினுடைய ஒரு கை இருக்கும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அங்க நடந்திருக்கிறது வந்து என்னுடைய வியூ படி லோ டு மீடியம் இன்டென்சிட்டி இருக்கக்கூடிய ஐஇடி அங்க வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி ஒரு சஃபஸ்டிகேட்டடான ஒரு வெடிபொருள் வந்து தயாரிப்பது வந்து ஒரு வீடியோவை பார்த்தோ இல்லை ஒரு இளைஞர் வந்து செய்யக்கூடிய விஷயமோ கிடையாது. இதுக்கு வந்து சரியான ஒரு தகுந்த ஒரு ட்ரைனிங் வந்து தேவைப்படும். அந்த தீவிரவாதிகள் வந்து ட்ரைனிங் பண்ணி அதுக்கு வந்து தேவையான மூலப்பொருட்கள் கொடுத்து அதுல வந்து அவங்கள வந்து தேர்ச்சி பெற வச்சு அதை உண்டாக்கி இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்தாக வந்து நான் முன்வைக்கின்றேன். அந்த டிவைஸை வச்சு அந்த ஐஇடி அந்த எக்ஸ்ப்ளோசிவ் வந்து வெடிக்க வைக்கணும். அது வந்து எப்ப வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அந்த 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 டிவைஸை அந்த எலக்ட்ரானிக் டிவைஸை வந்து வடிவமைக்கணும். ஸோ அந்த வடிவமைக்கிறதுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும். அது மாதிரி வந்து அதை எப்படி வந்து வெடிப்பொருளோடு எப்படி இணைத்து அதை வந்து செயல்பட வைக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த நாலேஜ்ல வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, கோவை தொடர் குண்டு வெடிப்பு ஏற்பட்டது இல்லையா, நம்ம மறக்க முடியாது. அந்த சமயத்துல அந்த கோவை குண்டு வெடிப்புக்கு முன்பு சில நாட்கள் சில வாரங்களுக்கு முன்பு இதே மாதிரி அங்க வந்து அவர்கள் அந்த வெடி தயாரித்த பொழுது அந்த இடத்துல, அதாவது அரிசி ஆலையில் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அந்த ஆலையில் அவர்கள் வந்து வெடிபொருள் தயாரித்த பொழுது அது வெடித்து சிதறியதாகவும் அதுல சிலர் வந்து உயிரிழந்ததாகவும் வந்து சொன்னாங்க. அது மாதிரி அதாவது செய் செய்ய தெரியாம முறையாக செய்ய தெரியாதவர்கள் செய்யும் பொழுது அந்த ஆக்சிடென்ட் வந்து வரும். அந்த வெடி வந்து வெடிச்சிடும், எதேச்சியா வந்து வெடிச்சிடும். தவறுதலாக அவர்கள் வந்து கனெக்ஷன் கொடுக்கும் பொழுதோ அந்த எக்யூப்மெண்ட்டோடு அவங்க வந்து அதை சேர்க்கும் பொழுது தவறாக வந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் இது பின்பு வந்து ஒரு நிச்சயமாக ஒரு எக்ஸ்பர்ட் இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இது பின்னாடி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஆகையால் இந்த ஐஇடியை பொறுத்த வரைக்கும் ஐஇடிங்கிறது இம்ப்ரூவைஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸுங்கிறது ஒரு கருவி. அதை வந்து வச்சு எப்படி வந்து எக்ஸ்ப்ளோசிவ் வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய வந்து கருத்தாக இருக்கும். அப்படிதான் வந்து நம்ம பார்த்தோன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆரம்பிச்சு இந்த ஐஇடியினுடைய தாக்கம் அதிகமாக வந்து உலகத்தில் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. அது வந்து இன்னும் வந்து சொபஸ்டிகேட்டட் ஆகி இன்னும் அதிகமான விஷயத்துல நடந்தது. பல கட்ட விசாரணைகள் நிச்சயமாக நடக்கும். அந்த விசாரணைகள் மூலமாக நமக்கு வந்து அந்த தொடர்பு, அந்த தீவிரவாத கும்பல் கும்பலினுடைய தொடர்பு எங்கேருந்து வந்திருக்கு, யார் வந்தாங்க. ஏன்னா இதுல ஒரு ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வராரு, அந்த பேக் வைக்கிறாரு, அங்க டோக்கன் வாங்கி அங்க வந்து அவர் உணவு அருந்துறாரு, அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கிளம்பி போறாரு. அந்த பேக் வந்து வெடிக்குது. ஸோ அவங்கள்ட்ட அது வந்து ஃபுட்டேஜ் வந்து அவைலபிள் இருக்கு, யார் வந்தாங்க யார் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்தர் வந்து நடக்கக்கூடிய புலன் விசாரணை மூலமாக எந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு, எப்படி வந்தாரு, அவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, எங்கு தங்கியிருந்தாரு, அவங்க எதனால் வந்து இது வெடிப்பு வந்து நிகழ்த்தப்பட்டது, இதற்கு பின்னால் வந்து என்ன மோடஸ் ஆப்பரண்டி அவங்களுக்கு என்ன இருந்தது, எதனால செய்யணும் அப்படிங்கிறது இருந்தது. இந்த பல விஷயங்கள் வந்து கருத்துக்கள் வந்து நிச்சயமாக ஆராயப்படும். அது மாதிரி என்ஐஏனுடைய நிச்சயமாக புலன் விசாரணை இருக்கும், பாம் ஸ்குவாடினுடைய விசாரணைகள் இருக்கும். இந்த விசாரணைக்கு பின்பு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா எலக்ட்ரானிக் வந்து இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அது டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வந்து கம்யூனிகேஷன், இவர் தான் மொபைல் யூஸ் பண்ணியிருப்பாரு, அந்த மொபைலுடைய யாரோட பேசினாரு, என்ன பேசினாரு, எந்த நம்பரோட அது கம்யூனிகேட் ஆச்சு, இதுக்கப்புறம் எங்க அவர் வந்து மூவ் பண்ணி போயிருக்காரு, எல்லாம் வந்து ட்ராக் ஆகும். இந்த டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ்லேருந்து தப்ப முடியாது, எலக்ட்ரானிக்ஸ்னுடைய அந்த இம்ப்ரெஷன்ஸ்லேருந்து ஒரு வந்து தப்ப முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த எலக்ட்ரானிக்ஸ் இம்ப்ரெஷன், டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ், என்ஐஏனுடைய விசாரணை, அங்க இருக்கக்கூடிய பாம் ஸ்குவாடினுடைய விசாரணை, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய விசாரணை, இது எல்லாம் ஒருங்கிணைந்து செய்து எங்கிருந்து நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, இதன் பின்புலம் என்ன, இதற்கு பின்னாடி யார் இருக்கின்றார்கள் என்பது வந்து நிச்சயமாக சில நாட்களிலோ சில வாரங்களிலோ நமக்கு வந்து தெரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஒரு தீவிரவாத இயக்கத்தை செயல்படுத்துவதற்கு அதற்கான நிதி வந்து தேவை, மிகப்பெரிய நிதி தேவை. அந்த நிதியை வந்து எப்படி வந்து கொண்டு வருவாங்க? ஒண்ணு, அவர்கள் வந்து பிளாக்மெயில் பண்றது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஓனரை வந்து பிளாக்மெயில் பண்ண, மும்பையில நீங்க பார்த்துருக்கோம், செய்தி கேட்டிருக்கோம், சோட்டா ராஜன் வந்து கொலை மிரட்டல் விட்டாரு, இவரை விட்டாரு, அவரை விட்டாரு, இவளை கொலை பண்ணாரு அப்படின்னு பணம் கேட்டு. ஸோ அது வந்து ஒரு வழி. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் வந்து கடத்துவது, அது வந்து இரண்டாவது வழி. மூன்றாவது வழி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயுதங்களை வந்து கடத்தி இங்க வந்து இங்க கொண்டு வந்து இருக்கிறது. ஸோ அது மாதிரி இப்பொழுது ஈவன் தமிழகத்தை பொறுத்து மட்டும் கூட நம்ம வந்து கர்நாடகா வந்து கேரளாவை வந்து பேசுறதோட தமிழகத்தை நாம் பார்க்கும் பொழுது கடந்த சில நாட்களில் வரக்கூடிய ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அச்சத்தை வந்து உருவாக்கி. ஏன்னா ரொம்ப பெரிய வந்து ஒரு சோபிஸ்டிகேட்டடான வந்து சிந்தட்டிக் அந்த போதைப் பொருட்களை வந்து அவர்கள் உருவாக்குகின்றார்கள். அதை வந்து உலக நாடுகளுக்கு வந்து சப்ளை பண்றாங்க. அந்த சப்ளை செயின் எங்க இருந்து எதுக்காக அவர்கள் உருவாக்குகின்றார்கள், அந்த டெக்னாலஜி இவர்களுக்கு எப்படி கிடைத்தது, இதற்கு பின் எந்த தீவிரவாத அமைப்பு இருக்கின்றது, இவர்களை செயல்படுத்த வைப்பது யார், எந்த நாட்டினுடைய தொடர்பு இருக்கின்றது, எந்த தீவிரவாத அமைப்பு இவர்களுக்கு வந்து இது பின்னாடி வந்து செயல்படுகின்றது, இந்த பொருட்களை விற்பதால் வரக்கூடிய பணத்தை வந்து யாருக்கு கொடுக்கின்றார்கள், இதனால் என்ன அவர்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி என்ன, என்ன செய்வதாக இருக்கின்றார்கள் அப்படின்னு பல விஷயங்கள். இந்த போதைப் பொருட்களால் வந்து ஒரு இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு கேடை வந்து விளைவிக்கின்றது. இது ஒரு புறம். சமூகத்திற்கு மிகப்பெரிய கேடு இது ஒரு புறம். இதையும் தாண்டி நம்மளுடைய பார்வையை வந்து நம்ம அந்த வட்டத்தை விட்டு நம்ம வந்து தொலைநோக்கோடு பார்க்கும்போது, மேக்ரோல வந்து நம்ம பார்க்கும் பொழுது இதன் பின்னால் யார் இருக்கின்றார்கள், அவருடைய நோக்கம் என்ன, எதற்காக அவர்கள் செய்கின்றார்கள் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஆகையால் இது எந்த ஒரு மாநிலத்தில் எந்த ஒரு நாட்டில் வந்து முதல்ல அந்த போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக புழக்கம் இருக்கின்றதோ அந்த நாடு வந்து அழிந்துவிடும். ஆகையால் இந்த போதைப் பொருட்கள் தான் வந்து ஆணிவேர். இந்த போதைப் பொருட்கள் எங்கேருந்து வந்து வருது, என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்த்து அதை அதை பிடிச்சாலே தீவிரவாத கும்பல் வந்து நம்ம ஈஸியா பிடிச்சிடலாம். அப்படி பிடிச்சி தீவிரவாதத்திற்கு வந்து நமது நாட்டில் எங்குமே நம்ம வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அதற்கான ஒரு மண்ணும் நம்மளுடைய நாடு கிடையாது. ஆகையால் ஒரு ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் தாண்டி தீவிரவாதம் என்பது ஒன்று வரும்பொழுது எல்லோரும் வந்து ஒன்று சேர்ந்து இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து அந்த தீவிரவாதத்திற்கு வந்து சரியான ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும். ஃபாஸ்ட் ட்ராக் வந்து அதுக்கு வந்து நீதி வந்து வழங்கணும். வழங்கி அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வந்து வழங்கணும். அதன் பின் யார் இருக்கின்றார்கள் என்பதை வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது வந்து அரசியலாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற இந்த பிரமுகர்களாக இருக்கட்டும், அது எவ்வளவு இன்ஃபுளுன்ஷியல் பீப்புளாக இருந்தாலும் அவர்கள் மீது விசாரணைகள் வந்து கொண்ட வந்து அதற்கான அந்த வேரோடு ஆணி வேரோடு பிடுங்கி அந்த தீவிரவாதத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிலையில் இந்தியா தள்ளப்பட்டிருக்கின்றது. மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கின்ற தென் மாநிலங்கள் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறதா ஒரு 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 கவலைக்கிடமான ஒரு முக்கியமான பார்வையாக நான் பார்க்கிறேன். முதல்ல சஃபிஷியன்டான போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கணும். அந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ட்ரெயின்டு போலீஸ் ஃபோர்ஸா இருக்கணும். போலீஸ் ஃபோர்ஸுங்கிறது வந்து ஒன்லி சட்டம் மட்டும் நம்ம வந்து பேணி காக்கக்கூடிய, அங்க ஒழுங்கை வந்து பேணி காக்கக்கூடிய ஒரு பணியை தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து இந்த எலக்ட்ரானிக் அந்த ஒரு அந்த சிஸ்டத்துக்கு வந்து அவங்க வந்து சேஞ்ச் ஓவர் ஆகி எந்தெந்த இடத்துல வந்து யார் யார் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ் எங்கெங்க இருக்கு, யார் யார் என்னென்ன பண்றாங்க அந்த விஷயத்துல இறங்கி அந்த தீவிரவாத கும்பல் எங்க இருக்கு, அதை எப்படி வந்து அவங்க வந்து பின் டவுன் பண்ணணும், அதற்கான வந்து ட்ரைனிங் வந்து அந்த மாநில போலீஸுக்கு வந்து கொடுக்கணும். அந்த காவல்துறையினுடைய காவலை தாண்டி, அதாவது ஒரு சட்டம் ஒழுங்கை தாண்டி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய இது மாதிரி தீவிரவாத இயக்கங்கள் வரும்பொழுது, அவருடைய செயல்பாடுகள் வரும்பொழுது அவற்றை எப்படி வந்து எதிர்கொள்ள வேண்டும், அவற்றை எப்படி வந்து முறிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கணும். அதுக்குன்னு தனி விங்ஸ் இருக்கணும். இன்டெலிஜென்ஸ் வந்து அதிகமாக வந்து செயல்பட வேண்டும். மத்திய வந்து புலனாய்வுத்துறையோடு அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும், ஒரு சிங்க்ரனைசேஷன் இருக்கும், நல்ல ஒரு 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 நல்ல ஒரு நட்பு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்களால் வந்து என்ன சென்ட்ரல்ல வருதோ அதை வந்து உடனடியாக கேட்டு இங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய விஷயத்தை அவங்களுக்கு வந்து பரிமாறுவது, அந்த செய்தி பரிமாற்றத்தால் அவர்கள் உடனடியா வந்து அதுக்கு இறங்க முடியும். அப்படி வந்து இறங்க வேண்டும். ஆகையால் மாற்று எண்ணங்கள், மாற்று கருத்துக்கள் வந்து அரசியலில் இருக்கலாம். ஆனால் மாற்று கருத்துக்கள், மாற்று எண்ணங்கள் வந்து சட்டத்தையும் ஒழுங்கையும் ஆஹ் வந்து காக்கக்கூடிய காவல்துறையிடம் வந்து அந்த சாயம் வந்து வரக்கூடாது. அந்த அரசியல் சாயம் வந்து அவர்களிடம் வரக்கூடாது. அவர்களிடம் வரக்கூடாது என்றால் அரசியல்வாதிகள் அவர்கள் மீது திணிக்கக்கூடாது அந்த சாயத்தை அப்படிங்கிறது என்னுடைய இது. அதையும் தாண்டி மத்திய புலனாய்வுத்துறை வந்து இன்னும் அதிகமாக இது வந்து புலனாய்வு செய்ய வேண்டும். இதுவரை எவ்வளவு பேர் வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க மீது துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடுமையான அவர்கள் மீது வந்து பனிஷ்மெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், அதுக்கான தண்டனையை அவர்களுக்கு வந்து வழங்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கும். அப்புறம் நிறைய அவேர்னஸ் வந்து ப்ரோக்ராம்ஸ் வேணும், கொண்டு வரணும். நம்ம சொன்ன மாதிரி அந்த சேஞ்சஸ் வந்து நமக்குள்ளேயே ஒவ்வொரு வீட்லயும் அந்த சேஞ்சஸை கொண்டு வரணும். நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து கூறும் பொழுது அவர் சொன்னாரு, இது மாதிரி வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து அந்த அவேர்னஸ் கொண்டு வரணும், அந்த குழந்தைகளுக்கு கொண்டு வரணும், அந்த குடும்பத்துக்கு கொண்டு வரணும், அந்த அந்த ஊருக்கு கொண்டு வரணும், அந்த தெருவுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து நம்மளுடைய மாநிலத்திற்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். அந்த அவேர்னஸ் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து பின்டவுன் நம்மளால பண்ண முடியும். மக்களுடைய உதவி அப்படிங்கிறது, அவேர்னஸ் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்கிறேன். நிச்சயமாக நாம் மக்களும் ஒன்றிணைந்து ஜாதி, மதம், இனம், மொழி இவற்றை தாண்டி ஒன்றிணைந்து இந்த போரில் வந்து நம்ம வந்து இறங்க வேண்டும். ஒவ்வொருவரும் இறங்க வேண்டும். நிறைய பார்க்கிறோம், இளைஞர்கள் வந்து ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க வந்து போதைப் பொருள் எடுத்துட்டு ரோட்ல இருக்கக்கூடிய பல வீடியோக்கள் வந்து சில நாட்கள் முன் நம்மால் காண முடிந்தது. பெண் குழந்தைகள் கூட வந்து காண முடிந்தது. ஸோ அப்படி வந்து ஒரு இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய, ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கு வந்து எங்குமே நாம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அது எங்கிருந்தாலும் அதை வந்து தண்டிக்கக்கூடிய முக்கியமான நாம் நிலையில் இருக்கின்றோம். ஆகையால் அரசியலை தாண்டி ஆஹ் நிச்சயமாக ஒன்றிணைந்து இதை வந்து எதிர்க்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். ஆஹ் இது வந்து ஒரு இளைஞர்களை பாதிப்பு ஏற்படுத்தினால் அந்த நாடே வந்து அழிந்துவிடும். எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில் தான் இருக்கின்றது. அந்த இளைஞர்களை வந்து அழிக்கணும்னு யார் வந்து முடிவுக்கு வந்திருக்காங்க, எந்த நாடு இதுக்கு பின்னாடி இருக்கின்றது, இதன் பின் எந்த தீவிரவாத இயக்கங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மேக்ரோ லெவல்ல யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னா எனக்கு தோணுது.